எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சில மாதங்களாக நான் புதிய பதிவுகள் ஒன்றும் நான் போடலை. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஏதாச்சும் அனுபவங்கள் இருந்தால் தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல முடியும். கிழக்கிய சித்தரை வந்து எப்படி வணங்கணும், எந்த டைமிங்கில் அவரை வணங்கணும், எப்படி தரிசிக்கணும் அப்படின்னு திருப்பி அரைச்ச மாவியே உங்கள்கிட்ட நான் சொல்லி சொல்லி நான் உங்களை போர் அடிக்க விரும்பலை. அதுதான் ரீசன். ஸோ இன்றைக்கி நான் எதுக்காக இந்த பதிவை போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஈவினிங்லேருந்து கிழக்கு சித்தரை கிட்ட ஏதாச்சும் பதிவை போடணும், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. அந்த ரீசனுக்காக தான் இந்த பதிவை உங்களுக்காக இன்றைக்கி நான் போடுறேன். சரிங்களா? ஸோ என்ன பதிவு போடலாம், உங்களுக்கு நான் என்ன மெசேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு நான் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது, சரி நம்ம டேரட் கார்டு ரீடிங் மூலமாக கிழக்கிய சித்தர் உங்களுக்கு என்ன சொல்ல வராரு, ஸோ யாருக்கு சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கிய சித்தரை பற்றி அறிந்தவர்கள், அவரை நீங்கள் தரிசனம் பண்ணி கொண்டிருப்பவர்கள், அப்புறம் அவர் எனக்கு தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறவர்கள், கடவுள் நமக்கு காட்சி கொடுக்க மாட்டாரா அப்படின்னு நினச்சிட்டு இருக்க மக்களுக்கு கிழக்கிய சித்தர் பொதுவாக என்ன சொல்ல வராரு, இதை நம்ம டேரட் கார்டு ரீடிங் மூலமாகவே நம்ம கேட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக ஒரு ரீடிங் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரீடிங்கில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இது உங்களுக்கு பொருந்துதா இல்லையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் எனக்கு கொஞ்சம் சொல்லிவிடுங்க. சரிங்களா? வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். இப்போ ரீடிங்கில் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெமரிஸ், அதாவது வந்து பழைய ஞாபகங்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து குறிக்குது. உங்களோட பாஸ்ட் அப்படின்னும்போது போன மாதமோ இல்லை 6 மாதம் முன்னாடியோ இல்லை ஒரு வருஷம் முன்னாடியோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை இப்போ நீங்கள் கரண்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் அதையே மனசில் போட்டு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரீடிங்கில் வந்திருக்கு. அப்புறம் ஓல்டு ஃப்ரெண்டு இல்லைன்னா உங்களோட லவ்வர் திருப்பி வருவாங்க அப்படின்னு ரீடிங்கில் வந்திருக்கு. அப்புறம் உங்களோட சின்ன வயசு ஞாபகங்கள், உங்களோட சின்ன வயசில் நீங்கள் என்னென்ன சாதனைகள் பண்ணீங்க அதை பற்றி இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்டிகுலர் கொஸ்டின் உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிட்டே இருப்பீங்க. அது வந்து இதுக்கு முன்னாடி நடந்த சுச்சுவேஷனை சம்மந்தப்பட்டு தான் இருக்கும் அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி வீடு மாற்றம் அதை பற்றி குறிக்குது. யார் யாரெல்லாம் வீடு மாறதா சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்கன்னு தெரியல, ஆனால் அதுதான் வந்திருக்கு. சரிங்களா? வேறு ஏதாச்சும் புது மெசேஜ் இருந்ததுன்னா கட்டாயமாக மறக்காமல் நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டுடுறேங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.